ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 7, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எப்பேற்பட்ட ஏகாக்கிரக சித்தத்துடன் அர்ஜுனன் கீதையை கேட்டிருப்பான் என்று கற்பனை செய்து பாருங்கள். பிருந்தாவனத்தின் குழலோசையில் மெய்மறந்துவிட்ட கோபியர்களைப் போலவே அவனுடைய மனக்குவிப்பும் அவ்வளவு நிலையாக இருந்தது. எதிரிப்படைகள், தன்னிடமிருந்த வெறுப்புணர்வுகள், போரின் மீதான ஆர்வம் இவை எல்லாவற்றையும் மறந்து தான் பெற்ற போதனையில் அர்ஜுனன் ஆழ்ந்து விட்டான். அவரவர்களுடைய குருஷேத்திரத்தில் ஒருமுக முனைப்பை நீங்கள் வளர்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு உரித்தான பகவத்கீதை அல்லது சத்தியசாயி கீதையை நீங்களும் செவிமடுக்க முடியும். அஞ்ஞானத்தால் ஏற்பட்ட மாயையை நீக்குவதற்காக கீதை போதிக்கப்பட்டது. அர்ஜுனனிடம் இருந்த மாயையை நீக்குவதில் அது வெற்றியும் கண்டது. சஞ்சயன், திருதராஷ்டிரன் போன்றவர்கள் அவர்களுக்கே உரிய அஞ்ஞானத்தால் கட்டுண்டிருந்ததால் கீதையை கேட்டபோதும் கூட அவர்கள் பயனடையவில்லை. பலர் கீதையை படிக்கிறார்கள், ஆனால் வெகு சிலரே பயனடைகிறார்கள். கீதையினால் பயன்பெற வேண்டுமானால் அர்ஜுனனிடமிருந்த நடுநிலை உணர்வும் ஒருமுக முனைப்பும் உங்களிடம் இருக்க வேண்டும். தூய்மையான இதயமும் உறுதியான மனநிலையும் அத்தியாவசியம். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 27, 1960. எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் ஒரு ஆன்மீக சாதகருக்கு மிக அத்தியாவசியமான முதன்மை தேவையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.